உண்மையிலே இதில் வந்து இந்த அப்பம் வந்து ரெடி பண்ணுற மெத்தட்டை பார்க்கலாம் வந்து ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ நம்ம
முட்டை பொரிக்கிற சட்டிக்குள்ளே முட்டை பொரிச்சு போட்டு சித்தாமணை கொட்டை, சின்ன வெங்காயம், சித்தாமணை மாதிரி பிரிக்குதானே,
சித்தமாண்டேன்னு
ஆமா.
சித்தாமண்டா அந்த ஆமணை கொட்டை காட்டா
ஆ ஆ ஆமனோட விஷம் இல்லையா அது?
அதான் அப்ப தெரிஞ்சது.
இதுக்குள்ள என்ன இருக்குது காட்டுங்க.
இதுதான் அந்த பால் கரைக்கிற அப்ப சொல்ற பால்,
என்னென்ன போட்டு கரைக்கிறது?
தேங்காய் பாலும் அரிசியும் கப்பி.
வந்து நார்மலாக அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் சீனியை போட்டு சாப்பிடலாம். என்ன
ஓ சீனி போட்டு சாப்பிடல
ஏ அதை மேலேயும் சூடு வச்சு கீழேயும் சூடு வைக்கிறது.
பத்தி போயிருப்பேன் நான் செஞ்சேன். இதில் மட்டும்தான் நெருப்பு வைக்கணும். இதுக்கு இப்படி தானே தான் வைக்கணும்.
கீழுக்கு தணல் தான் வைக்கணும்.
ஆ ஒண்டொண்டா சாப்பிடாம எப்படி சாப்பிடணும்னு சொன்னா சீனியை வச்சு ஒன்றுக்கு மேல ஒண்டை வச்சு.
ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சாப்பாடுன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் நைட்டில் போய் வாங்கி கொண்டு சாப்பிடுவோம்.
ப்ளீஸ் ப்ரோ, நாங்கள் ஃபர்ஸ்ட் கொண்டு வரல.
அப்போ அக்கா கடையில் எதுவும் வேலையில் இருந்தால் வச்சுக்கோங்க ஆளை.
அது சாப்பிட்ட புள்ளி என்ன நீ சாப்பிடுமா பக்கத்துக்கு?
அப்போ ஃப்ரீயாக தருவீல்ல?
ஓ பின்ன சாப்பிட்ட புள்ளைய குறவாகத்தோட அனுப்பலாமே.
இந்த கடையெல்லாம் நீங்கள் இருக்கீங்க 10 வருஷமா.
இது ஓ இதில் அவடத்து இருக்கா வச்சிருந்தேன் நான்.
இந்த கடையெல்லாம் இருக்கு.
அந்த அரிக்கிறது உங்கள் அதில் இருக்கா கட்டியிருந்த ஒரு வளவக்காரர்களும் பச்சை இல்லை வடத்துல கட்டியிருக்கேன்.
வளமையாக நம்ம பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருக்கும்போது செம்ம போரிங்காக இருக்குது அப்படின்ட்டு அவுட் சைட் போகலான்ட்டு பைக் எடுத்துகிட்டு போனால் போகிற போக்குல தான் ரோட்டோரம் பார்த்தோம் ஒரு அப்ப கடையை. செம்ம பசியில் வேறு நாங்கள் போயிட்டுருந்தோம். ஸோ அந்த நேரத்தில் வந்துட்டு அக்கா ஆப்பம் சுடுற ஸ்டைலே வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ சாப்பிடணும் அப்படி சொல்லி உடனே நாவெல்லாம் அப்படியே ஊறிச்சிங்க. ஸோ அதனால் அந்த ஸ்பாட்லேயே நாங்கள் சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த வீடியோ தான் இந்த வீடியோ.
ரைட், எங்க வந்திருக்கிறோம் அப்படின்னாக்கா
அப்பா அக்காவின் ஆப்ப கடை.
Right, okay.
Okay,
என்னென்ன அப்பம் அக்கா இருக்கு? புளிச்சப்பம்,
அதான் புளிச்சப்பம் தான் பாலை
எல்லாம் ஒன்றா புளிச்ச புளிச்ச போட்டா தான் சொல்றேன்.
பாலப்பம்ன்றது
பாலை போட பாலில் செய்யற பாலை வச்சு புளிக்க வச்சு செய்யறதெல்லாம்
ரெண்டு ரெண்டு தான்.
அது சர்க்கரை வச்சு செய்யறது, அது என்னடா?
சொல்றேன்.
அது சீனி தேங்காய் அப்பம்,
அது சீனி அது இல்லையா?
ஓ அதை தான் சொல்றேன், புளிச்சப்பம்ண்டு.
அது சீனி தேங்காய் அப்பம்.
அது இருக்கும்.
அது இல்லை, இது மட்டும்தான் பாலப்பம் மட்டும்தான்.
அது
இந்த சீனி தேங்காய் பாருங்க கேட்டால் தண்ணி குடிக்கும்.
அப்போ உங்களுக்கு ஒன்று சொல்ல சொல்ல போட்டு தரீங்களா?
ஒரு சட்டியை போட்டு சூடாக
இதை பாருங்க, இதை காட்டு அப்படி செய்கிறேன் முதல்ல.
அது உரைக்கி போட்டோம்னா சட்டியை பொறுங்க இதில்.
இறக்கியாச்சா? அது
ஓ இது நான் சூடாகட்டும் பொறுக்க போட்டு.
ஏ அது மேலேயும் சூடு வச்சு கீழேயும் சூடு வைக்கிறது.
பற்றி போயிடுமே நான் செஞ்சேன். இதில் மட்டும்தான் நெருப்பு வைக்கணும். கீழுக்கு இப்படி தானே தான் வைக்கணும்.
கீழுக்கு தணல் தான் வைக்கணும்.
இல்லாட்டி நெருப்பா கீழுக்கு நெருப்பு போட்டால் பற்றி
ஓகே.
சூடாகட்டு பொறுக்க.
இதுக்குள்ள இப்போ அப்பம் இருக்கும் இதுக்குள்ள.
அது இல்லை வருது மிச்சம் இல்லை.
ஓகே.
அந்த சுட்டது அப்படி எரிக்கி இறக்கி வச்ச சட்டியை
ஆ இறக்கி வச்சு நீங்கள் என்ன ஒன்றை போட்டு காட்டுங்கன்னா அப்புறம் அதை வாங்கி சாப்பிடுவேன்.
அது இது ஃபுல்லாக உரிமட்டை தான் பாய்க்கிறது.
கொல்லி வச்சா கத்தி போயிடும்.
இது என்னது?
அதே அந்த முடிச்சு அதை அந்த சின்ன வெங்காயம் சித்தாமணை கொட்டை அதெல்லாம் முடிச்சு வெட்டணும்.
விலங்கு என்னென்ன போட்டீங்க?
சித்தாமணை சின்ன வெங்காயம் சித்தாமணை மாதிரி பிரிக்குதானே.
சித்தமாண்டன்னு.
ஆமா.
சித்தாமணை அந்த ஆமணை கொட்டை காட்டாமணைன்னு வாங்க.
ஆ ஆமணோட விஷம் இல்லையா அது?
அதான் அப்ப தெரிஞ்சது.
இதுக்குள்ள என்ன இருக்குது? காட்டுங்க.
இதுதான் அந்த பால் கரைக்கிற அப்ப சொல்ற பால்,
என்னென்ன போட்டு கரைக்கிறது?
தேங்காய் பாலும் அரிசியும் கப்பி
புளிக்க வைக்கிறதா அது?
காலையில் பின்னேரம் சொல்றோம்டா. காலையில் குளிக்க வைக்கிறேன் பின்னேரம் சொல்றேன்.
ஆ
உண்மையிலே வந்து இங்கே பக்கம், அதாவது மட்டக்களப்பு பக்கம் வந்தாங்கன்னா இந்த அப்பம் வந்து ஸ்பெஷல் இல்லை.
ஆமா.
நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்தில் சாப்பிட்றாங்களோ அது இதுன்னு சொல்லி சொன்னால் அந்த முட்டப்பம் மாதிரி
கூட நம்ம ஹோட்டல்ல வந்து சாப்பிடுவோம் தெரியும். அந்த ஹோட்டல் எல்லாம் அந்த அப்பம் தான் போடுவாங்க.
அந்த. ஆனால் இங்கே பக்கம் இது இந்த ரோட்டோரங்களில் வந்து நிறைய பேர் வச்சு சுட்டு கொண்டு இருப்பாங்க.
ம். எத்தனை மணிக்கு திறக்கிறது?
3 மணிக்கு.
ஈவினிங் 3 மணிக்கு. காலையில வியாபாரம் போகாத?
இந்த காலையில் போகும் எனக்கு நேரம் இல்லை மேடம். இவருக்கு 2 காலை நடக்கல.
அவங்களோட கனவு இருக்கா?
ஓ அதில் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பணும், வேற குளிக்காக்கணும், வேற ஒன்று எல்லாம் செஞ்சு விட்டு தான் போட்டு வரணும்.
ஆ ஆ ஆ. அப்போ அப்பந்தான் சொல்றது மெயினா.
ஓ அப்போ இந்த 3 பிள்ளைகள் படிக்காங்க இந்த ஸ்கூலில்.
ம், படிக்கிறாங்களா?
3 பொம்பளை பிள்ளைகள், மூத்த வேல் படிக்காவும், ரெண்டாவது 10ஆம் ஆண்டு, கடைசி 5ஆம் ஆண்டு படிக்கா.
ஆஹா. Right right. இப்போ எவ்வளோ காலமா இந்த அப்பம் சுடுறீங்க?
இது 10 வருஷம் வச்சு 10 வருஷம் வரை பொழுந்து.
10 வருஷமா சுடுறீங்க?
இங்கே கடை வச்சிருக்கீங்களோ?
ஓ இதில்
ஆஹா.
Okay okay okay.
Full time இப்போ இங்கேயே உங்களுக்கு வியாபாரம் போகுமா இல்லை கோயில் அப்படி அதுக்கு போகிறீங்களா?
கோயிலில் போகிறல நம்மளத்தை மட்டும்தான்.
ஒரு இடத்துல மட்டும் தான். ஒரு நாளைக்கு சாதாரணமாக எவ்வளோ?
ஒரு நாளைக்கு 1200 ரூபா மிஞ்சி முதல்ல தள்ளி 2000 ரூபாய்க்கு விற்கும்.
ஆ,
அதில் முதல்ல 800 ரூபா போனால் 1200 ரூபா காசு மிஞ்சி.
1200 ரூபா மிஞ்சி உங்களுக்கு.
ஓ
கிட்டத்தட்ட எத்தனை ஹவர்ஸ்? அப்போ 3 மணி சொன்னால் எத்தனை மணிக்கு க்ளோஸ் பண்ணுவீங்க?
3 மணிக்கு நான் போயிட்டு இருந்து 2:45 வந்துடுவேன்.
வந்துடுவீங்க.
வந்து நான் 3 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி விற்க தொடங்கிடுவேன்.
விற்க தொடங்கி எத்தனை மணி முடிப்பீங்க?
6 மணி 6:30 போயிடுவேன். அப்புறம் அங்கே தனியாக போகணுமே வீட்டை.
அப்போ ஒரு 3.5 மணி நேரம் அப்படி தான் வேலை செய்றீங்க.
ஓ அப்படி ஓ 1200 ரூபா மிஞ்சி.
அதில் ஒரு 1200 ரூபா கிடைக்கும். ரைட்.
10 வருஷமா செய்றீங்கன்னு சொன்னா நிறைய அனுபவம் இருக்கும். அது இதெல்லாம் உங்களுக்கு சிம்பிளாக இருக்கு இப்போ சொல்றது வந்து.
ம்
இது எப்படி நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னு சொல்ல முடியுமா அவருக்கு?
அரிசி பச்சை அரிசி இடிக்கிறோம்னா இதில் மில்லில் கொடுத்து இடிச்சு அவங்க டப்பத்துக்கு எடுத்துட்டா கப்பி வேறு இது வேறையா தருவாங்க.
ஆ ஆ ம்
அதே கப்பியை இதை கஞ்சி காய்ச்சி ஊற்றணும், சுடு தண்ணி வச்சு அதை காய்ச்சி மாவுக்குள்ளே ஊற்றுறேன்.
ஓகே.
ஊற்றி இளநீ தேங்காய் இளநீ அதையும் எடுத்து ஊற்றி புளிக்க வச்சு வைக்கிறேன்.
இளநீ எடுக்கணும்.
ஊற்றணும்.
ஓ, தேங்காய் இளநீ எடுக்கணும், புளிக்க வச்சு ஊற்றுற அதுக்குள்ளே. அதை ஊற்றி இப்போ நம்ம 2 மணிக்கு கரைக்கிறேன்டா, காலையில் 8 மணிக்கு ரெடியாகி வச்சு போட்டு திரும்ப என்ன 2 சொன்னா 2 மணிக்கு தேங்காய் திருப்பி இப்போ 5 விட்டு அரைச்சா 4 தேங்காய் திருவோணும். தலைப்பால் வேறு எடுத்து வச்சு போட்டு தண்ணி பாலில் கரைச்சி போட்டு திருப்பி தலைப்பால் இதுக்குள்ளே ஊற்றி கரைச்சி எடுத்து போட்டு தலைப்பால் வேறு அந்த அன்னைக்கு போத்தல.
இப்போ முதல் வந்து எனக்கு தெரிஞ்சு நாங்கள் நிறைய போய் சாப்பிட்ருக்கோம். என்ன விடிய சாமத்தில் போய் சாப்பிட்றாங்களா? அது காலையில் ஏழு அப்படி இப்படி.
அது அந்த கேசில் சுடுறேன். ஓ, அது
இப்போ நீங்கள் அந்த 10 வருஷமாக கடை இங்கே வச்சிருக்கீங்க.
ஓ, இதே அங்கே ஒரு அவடத்தை இருக்கா வச்சிருந்தேன், அப்புறம் அவடத்தை வச்சு
காட்டுறதுக்கு அப்புறம் எப்படி வந்துட்டு சொல்லி பாருங்க. இதுக்கு மேலே வந்து சீனி இது வந்து நார்மலாக அப்படியே சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் சீனியை போட்டு சாப்பிடலாம். என்ன எனக்கு அப்படியே தாங்க.
ஓ, சீனி போட்டு சாப்பிடல.
அப்புறம் நான் ஒரு சாப்பிட்டு பார்க்க, நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கேன் ஃபர்ஸ்ட்டு. என்ன
ஓ, நீ தான் சாப்பிடு, நீ தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
நான் தான் டயட்டில் இருக்கிறேன்னா இதுலேயுமா? ஆ ஓகே.
பொறுங்க, சீனி தாரம்.
ஆ சீனி தான்.
அதெல்லாம் அவருக்கு சுகர் இருக்கு.
இல்லை கொஞ்சம் போட்டீங்களே, இல்லை சீனி போட்டு சாப்பிட்னா அது டேஸ்ட் தெரியாது.
சீனி சொட்டு.
அப்படிதான் இப்படி சுகர் இருக்குன்னு சொல்கிறான்.
ஆ,
சுகர் இல்லை இவன் கதையப்பா. ஓகே, நஞ்சா போயிருண்டா அந்த பாதி பாதி இருந்தா இந்த நீ பாதி அப்பா
செத்தா ரெண்டு ஒரு ஒன்னாச்சும் ஆகணும்ன்ற முடிவுல இருக்கான் அவன்.
சுடுது. அம்மா சிரிச்சு போறாங்களாம்மா. சுடுது அம்மா வர இல்லை.
அது சொட்டு சீனி போட்டால சுகர் கூடாது.
சுட சுட தான் சாப்பிட்றோம், சுட சுட தான் சாப்பிட்றோம்.
அது சூடு இல்லாத சுட சுட சாப்பிடு.
ஆ
இப்ப நிறக்கணத்தை இப்படி சாப்பிட்டா என்னடாமா செய்யும் பின்னது?
சுட சுட சாப்பிட்டாடா நாக்கு சுட்டு போயிடும். அப்ப டேஸ்ட் பெருசா தெரியாது.
நல்லா நல்லா இருக்குடா. நம்ம அந்த கண்டிப்பாக்குள்ள சாப்பிடாது மற்ற
வீட்டை கொடுத்துருங்களே.
நல்லா இருக்குங்க. எப்படி ஊத்துறோம்? இது என்ன? இது வேற பால் ஊத்துருவோம். இது என்ன?
இதுதான் தலைப்பால், அதை எடுத்து வைக்கிறேன்.
தலைப்பால் வேற எடுத்து வச்சு கொள்றேன்னு.
ஓ, இப்படி மேலே ஊத்துறதுக்கு எடுத்து வைக்கிறேன்.
இந்த
வேற கால் பால் வச்சிருக்கீங்களா?
கால்பாலம்
இது மட்டும் தான் எடுத்து வைக்கிறேன்.
தலைப்பாலம் கால்பாலம் பார்த்தீங்களா? ஒரு சரி. இப்போ இந்த கடையில நீங்க இருக்கீங்க 10 வருஷமா.
இது ஓ, இதில் அவடத்தை இருக்கா வச்சிருந்தேன் நான், அந்த அரைக்கிறது உங்கள் அதில் இருக்கா கட்டியிருந்த அப்புறம் வளவுக்கார எலும்பச்சு இல்லை வடத்தில் வெட்டிருக்கேன்.
இந்த கடையெல்லாம் இருக்கு. ஆ இது அடி
ஓ, அது இன்னும் இறந்து வைத்து கட்டுறது காசு இல்லாமல் அப்படி மழை பெஞ்சா இது கட்டுறேன்டா போகும்.
இது எவ்வளோ முடியும் இப்போ இது கட்டுறேன்டா உங்களுக்கு?
10,000 ரூபாய் கூட தான் போகும். இப்போ மட்டைக்கும் 60 ரூபாய் ஒரு மட்டை.
10,000 ரூபாய்க்குள்ள இருந்தால் உங்களுக்கு அந்த கடையில்
மட்டை கட்டுதான் மாறிக்குள்ளே நான் இதில் சுடுறதில்லை. மாறிக்கை சுட்டா தண்ணி எவ்வளவும் இதில் வர மாறிக்குள்ளே சுடுறதில்லை.
3 வரும். இப்போ என்னடா எனக்கு ஒரு கேள்வி வந்து, இப்போ நாங்கள் அங்கேருந்து வந்த நாங்கள் நிறைய கடைகள் இருக்குது இந்த சைடில், சரிதானே?
ஓ
அப்போ இப்போ அதில் நீங்களும் கடை வச்சுருக்கீங்க. எப்படி வியாபாரம் போகுது? வியாபாரம் போகுது, பிரச்சனை இல்லை.
ஓ, நம்மளுக்கு கண்டா வச்சே நம்மளுக்கு கடவுள் தந்தை ஆகுவான் தானே.
அப்போ அதுக்காக வெயிட் பண்ணிருக்கீங்க. இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ போகும்? சாதாரணமாக கூடியதுண்டா எவ்வளோ போனது, குறைஞ்சதுண்டா எவ்வளோ?
2200 ரூபாய்க்கு மேலே போகாது. 200 ரூபாய் நான் போடுறது எவ்வளோ?
2200 ரூபாய்க்கு மேலே.
5 வண்டி அரிசி நான் போடுவேன், கூட போட மாட்டேன்.
அப்போ அதில் போனால் எவ்வளோ லாபம் உங்களுக்கு வரும்
800 ரூபா அப்படி முதல் போனேன். 1200 1300 ரூபா காசு மிஞ்சி ஒரு நாளைக்கு மிஞ்சி போனால்.
ஒரு நாளைக்கு? மிஞ்சி நீங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும்தான் கணவர்?
3 பொம்பளை பிள்ளைகள் வரைய கால் நடக்கல, 2 கால்.
நீங்கள் தான் பார்க்குறீங்களா? இப்போ
ஓ, அவர் கொங்குரீட் மிஷின் விழுந்து 10 வருஷமா படுக்கையில் அரிக்காது.
படக்காரா?
இப்போ இங்கே வந்து இப்போ எத்தனை மணிக்கு காலையில் என்ன வேலை செய்கிறீங்க?
காலையில் வீட்டில் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பி வேற குளிக்காத வேலைன்னு போட்டு
பின்னேறதுக்கு வாரீங்களா? இங்கே எங்கே உங்களை வீடு இருக்குது?
3 மணிக்கு வேறு இந்த ரோட்டு தொங்கலுக்கு போகணும். என்ன தொங்குறது ரோட்டு, இந்த ரோட்டு தொங்கலுக்கு போகணும்.
அஞ்சரை போகணும். இப்போ இதில் நிறைய கடைகள் இருக்குல்ல, நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதுவும் கட்டுறீங்களோ?
இல்லை இல்லை, என்னட்ட கேட்குறேன் ஒருத்தர் பாறை மார்க்கெட்டுக்காராக்கள் வேறு நிலைமை தெரியும் போயிடுவாங்க, திரும்பிட்டு கேட்க மாட்டாங்க மார்க்கெட்டு காசு எல்லாம்.
உண்மையிலே இதில் வந்து இந்த அப்பம் வந்து ரெடி பண்ணுற மெத்தட்டை பார்க்கலாம் வந்து ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ நம்ம அந்த ரோட்டால் போகணும்னு சொல்லி சொன்னால் இது நின்று பார்க்கக்குள்ள என்ன அது வித்தியாசமாக இருக்குன்னு சொல்லி ஒன்று இறங்கி சாப்பிட்றதுக்கு ஒரு மனம் உண்டு.
அதான் நெருப்பை பார்த்த உடனே எங்களுக்கு சாப்பிடும் போல இருக்கு.
ஆசை அப்படி இல்லை, இதை வச்சு சட்டியில் வச்சு ஏதோ ஒன்று நெருப்பு ஹீட் பண்ணுறாங்களே என்னன்னு சொல்லி புதுசாக இருக்குண்ணே பார்க்கக்குள்ள.
ஒருவேளை பாம்பை வச்சு சுருட்டி உங்களுக்கு அவிச்சு தந்தாலும் நல்லா இருக்கும் போல இருக்கு.
அப்படித்தான் உனக்கு ஏதாவது போட்டு கொடுங்க. இந்த விஷயம் அதில் ஊற்றி கொடு கொஞ்சம் கொடுத்துருங்க அவனுக்கு. சாப்பிட்டு செத்து. ஆமாம், நீ சாப்பிடாதா?
அடுத்தது முடிஞ்சுது. இல்லை நான் சுட சுட சாப்பிடல, எனக்கு சுட்டு முடிஞ்சதை தாங்க. சும்மாவே உள்ள வெந்து நொந்து போயிருக்கு குடலெல்லாம். சுட சுட சாப்பிட்டா நாக்கு சுட்டு செத்து போயிடும்.
இந்த சீனி
என்ன ஐயா வாங்க போறீங்களோ?
சீனி தருவீங்க. ஒண்டொண்டா சாப்பிடாம எப்படி சாப்பிடணும்னு சொன்னா சீனியை வச்சு ஒன்றுக்கு மேல ஒண்டை வச்சு. ம். ஆனா அந்த இது புதுசா இருக்கு எங்களுக்கு.
இந்த
இது என்னென்ன பூசுறீங்க அது?
அது முட்டை வரிக்கிற சட்டிக்குள்ளே முட்டை வரிச்சு போட்டு சித்தாமணை கொட்டை இதுக்கு சித்தாமணை கொட்டையை வறுத்து போட்டு எண்ணெயில் பொரிச்சு போட்டு இதுக்குள்ளே முடிச்சு கட்டுறேன்.
ஆ. ம். ஏன் அப்படி இருக்கிற என்ன காரணம்?
அப்போ அப்பம் இந்த இது அடி பத்தாம கிளம்பி வரும்.
அதை நான் பார்த்தேன். என்னடா பார்த்து முட்டை உண்டு மேலானதுல லைட்டா அந்த முட்டை மனம் வருதுன்னு பார்த்தேன். எப்படி என்று பார்த்தேன்.
ஒரு புத்திகரம் வார்த்தை அப்ப
அடிப்பத்தாம கிளம்பும் படி அப்பம்.
நீங்க சொன்னா சொல்றோம், அப்படி ஒண்ணுமே இல்லை. ஒன்றுக்கு ஒரு கணக்குன்னு சொல்லினா ஒரு கரண்டி அப்படியா?
ஓ, ஒரு கரண்டி, ஒரு அதுக்கு அதில் ஒரு கரண்டி, இதில் ஒரு கரண்டி.
ஏன் இந்த தரப்பால் மேல ஊத்துறதுக்கான காரணம் என்ன?
ருசியாக இருக்கிறதுக்கு தான் ஊற்றுறேன். இல்லாட்டி காஞ்சி மாய் போயிடும், புரட்டி மாய் போயிடும் காஞ்சி.
நீங்க யாருக்கு பழகுனீங்க இப்ப இது?
நானா செஞ்சு செஞ்சு வளகுனா அந்நேரம் ஆக்கள் வர்ற அம்மா, அந்நேரம் நான் வர உள முதல்ல அம்மா வர்ற அம்மா மாமி அந்த தொழில் தான் செய்கிறவ. அவள் அப்போ கரைக்கக்குள்ளே பார்த்து பார்த்து இருக்கிறது. அதை பார்த்து பார்த்து நான் கரைக்க விளக்கினேன். அது பழைய கரைச்சி கரைச்சி நிறைய ஊற்றி விட்ருக்கேன். பிள்ளையா வந்து வந்து ஊற்றி ஊற்றி திருப்பி கரைச்சி கரைச்சி எடுத்து பழகிட்டேன். இப்போ நான் எடுப்பேன் நல்லா பதம்.
அப்ப அப்பன் சொல்றவங்களாம் திடீர்னு சுடையில ஏன்னா
அதெல்லாம் எல்லாரும் சுடையலாம், எல்லாரும் சுட பதம் பதம் இல்லாட்டி அப்போ இப்படி வராது.
அப்படி செய்யறதா இருந்தா திவானு கருவாட்டு குழம்பு வச்சு எப்படி வந்ததோ அப்படி வரும் நம்ம பூஜா செஞ்சா.
ஏய் நல்லா வந்து கருவாட்டு குழம்பு நீ வந்து சொதப்பா சும்மா சாப்பிட்ட பிரசாந்த் கேளு வந்து எப்படி இருந்தேன் சொல்லி
அவன் தானே தான் இன்னைக்கு வரைக்கும் மறக்காம சொல்றான்.
அவன் இல்லை இருந்து சொல்லி அடுத்த என்ன என்ன கூட பண்ணாங்கப்பா. நான் கமரா போடி கொடுங்க வா வேணுமாடா சாப்பிட்றோம்.
சாப்பிடலாம்.
சாப்பிடும் ஒரு வாரம் நான் கூட சாப்பிடல.
வந்து பார்க்க வச்சு அப்படிதான்.
இன்னொரு ஜோடி தாங்க எனக்கு. எவ்வளோ போகுது? எதுக்கு மறந்த பேர் வீடு ஜோடி 70 ரூபாயா?
70 ரூபா ஜோடி. ஓ
ஆஹா. உண்மையில வந்து இங்கே நமக்கு வந்து இடத்துல அட்ரஸ் ஒரு சொல்லுங்க.
இல்லை,
இதெல்லாம்
சரி, அது எங்கே வரணும் அப்படின்னா மட்டக்களப்புல இருந்து அம்பாறைக்கு போகிற பிரதான பாதை. அதில் வந்து ஓந்தாச்சி மடம் ஸ்கூலுக்கு முன்னால் தான் வந்திருக்குது. ஸோ ஈஸி, இவ்வளோ தான் அட்ரஸ், வேறு ஒன்றுமே இல்லை.
உண்மையில நீங்கள் போக்குல வந்து நிறைய பேர் வந்து இப்படி நெருப்பு பார்த்து நம்ம சைட்டில் எங்கே போக வர மாதிரி தான் நிப்பாட்டுவோம்.
ம்
நிப்பாட்டி சாப்பிட்டு பார்த்து போவோம். வந்து ஈவினிங் டைமில் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு நல்ல சாப்பாடுன்னு சொல்லலாம். இல்லை நீங்கள் நைட்டில் போய் வாங்கி கொண்டு சாப்பிடுவோம்.
ம் ம் ம்
பிள்ளைகள்லாம் சிரிக்க போகிறாங்க. பக்கம் ரோட்டில் இருக்கு.
டயட் சில பேர் சொல்லுவானு, அடிக்கடி சொல்லுவானு, நான் டயட்டில் இருக்கேன் டயட்டில் இருக்கேன்னு சொல்லி. அவனில் தான் மோசமாக தின்னுவானுங்க. இங்க இப்போ உனக்கு மூக்கு குப்பா உனக்கு உனக்கு அப்படிதான் குற்றி என்ன இதே உண்டா?
உன்னை மட்டும் அவளே விட்டுறாது.
கண்ணை கட்டி போட்டு கண்ணு பொண்ணுக்கு ரோஜா பூவை செம்பருத்தி பூவை வச்சாலும் கண்டுபிடிப்பேன் நான்.
நீ
எது ரோஜா பூவை செம்பருத்தி பூவை?
இவ்வளோ வரைக்கும் எவ்வளோ வியாபாரம் போயிருக்கு உங்களுக்கு?
இந்த இப்போ 1400 ரூபாய்க்கு போயிருக்கு.
அப்புறம்
இன்னும்
இல்லாட்டி போன கிழமையெல்லாம் நேரத்தோட வித்துட்டு இந்த முறை இந்த போன குட்டை போயிட்டேன் போயிட்டேன்.
மழை டைமே மாதிரி சாப்பிடுவோம்.
மழை டைம்லாம் கூட வேண்டி சாப்பிடுங்க. மழை டைம்ல நான் போடுறேன். இதில் ஒழுகு ரெண்டு ஓட்டு போடையில.
போறது
அக்கடை கடையை ஒரு கடை அந்த அந்த படி கடையை பாருங்க.
அது எப்படி கடையை பாருங்களா.
ஒரு கடையை காட்டணும்.
மழை டைம்ல தான் வியாபாரம் போகுமா? ஆனால் மழை டைம்ல வியாபாரம் செய்ய முடியாது.
இந்த கடை எனக்கு ரெண்டாயிரம் 10,000 ரூபா வேணுமா?
10,000 இருந்தால் எனக்கலாமா?
ஆமாம், 10,000 ரூபா இருந்தால் செய்யலாமா கடை? ஓகே, உண்மையில வந்து எங்களால் முடிஞ்சால் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் இந்த சேனலில் நாங்கள் ஒன்றும் போடுற கேள்வி நீங்கள் செஞ்சு கொடுக்க போறீங்கன்னு ஆசைப்பட்டா உண்மையில வந்து அக்காவுக்கு வந்து செஞ்சு கொடுக்கலாம். இந்த கடையை வந்து இது சேனலில் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுவோம்.
அது வந்து எங்களோட ஆர்ஜே தமிழா
இதில் வந்து இப்போ நீங்கள் நிரந்தரமாக இருக்கலாம். இப்போ கடையை போட்டாலும் இன்னும் இருக்கலாம், பிரச்சனை இல்லையா?
ஓ அது இருக்கல, அது படவுக்காரங்கள்ட்ட கேட்டு தரேன். அவிய கட்ட ஓ அவிய கட்ட சொல்லிட்டாங்க.
இருக்க சொல்லியிருந்தாங்க, பிரச்சனை இல்லை. இப்போ நீங்கள் இப்போ இதெல்லாம் கொண்டு போய் திரும்ப கொண்டு வரணும் இங்கே.
இந்த வீட்டில் வச்சு போட்டு போகிறேன்.
பக்கத்துல
ஓ
இதெல்லாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஒரு இதுதானே.
கேமரா போடாப்பா கடவுள்.
வா ஒரு சாப்பிட முடியும். ஒரு 25 அப்பம் கொடுங்க. ஒரு
கோப்பையை தாங்க, கோப்பையை தாமண்ணா.
என்ன
பரோட்டா சூரியோட மோசமால்
கடும் மோசம் ஓனருக்கு வந்து எல்லை இல்லை, லிமிட்டே இல்லை.
அன்லிமிட்டெட்
அது பிரசாந்த் அடிக்கிறடாப்பா. பிரசாந்த் தான் 25 ஒருமிக்க முடிப்பார்.
சாப்பிட்றது இல்ல. பிரசாந்த் கிஷோவும் அன்லிமிட்டெட் ஆவா.
கண்படக்கூடாது. சீனி வேணுமோ?
சுகர் இருக்கு.
போட்டா நல்லா தாரிக்கும்.
சரி, சோறு சோறு வரும், பிரச்சனை. சீனி இப்போ இல்லைடா, சீனி வாங்கி சாப்பிடுவேன்.
இந்த அப்போ நீங்கள் 10 வருஷமா செய்கிறீங்கன்னா அந்த கொரோனா டைம்ல என்னண்டு சமாளிச்சிங்க?
கொரோனா டைமில் போடல.
போடல.
இல்லை,
அப்போ என்னண்டு உங்க வாழ்வாதாரம் போனது?
ஆக்கள் இப்படி பெரிய நாட்டுக்காராக்கள் பெரிய அவைய வந்து அது உதவி செஞ்சது.
இவங்க
அரிசி மூடை சாமான் மணி தந்ததுங்க.
தந்தவங்களா அவனே? ஓகே சொல்லுங்க, எப்படி இருக்கு அப்போ?
அப்ப நல்லா டேஸ்டா இருக்கு. நல்லா டேஸ்டா இருக்கோ?
நல்ல சரி. என்னென்ன போட்டுருங்க அந்த அவரமே மோப்பம் பிடிச்சி சொல்லுங்க, என்னென்ன போடு அப்படின்னா என்ன நீ சாப்பிட்டு பார்த்து
என்ன மோப்பம் பண்ணி சொல்றான். ஒரு ஃபுட் எவ்வளவு ஃப்ரீ பண்றீங்க, மோப்பம் பண்ணி சொல்றேன்.
டேஸ்ட் பார்த்து சொன்னா அது முட்டை போட்டிருக்கா. அது முட்டை எனக்கு டிஃப்ரெண்டாக இருந்தது என்ன தெரியுமா? முட்டை பொரிச்ச எண்ணெயில இருக்கிற அந்த எண்ணெய் எடுத்து போட அந்த அதே தாஜில் அதான் புரியுதுல அப்படின்னு
ஓ, அந்த முட்டை பொரிச்சு சட்டியில் முட்டையை தான் பொரிக்கிற நேரத்தோட.
முட்டையை பொரிச்சு எடுத்து போட்டு அதே தாஜில திரும்ப போட்டு இந்த அந்த அந்த இதுக்குள்ள கட்டிச்சிரு. அதுக்குள்ள தூக்கி காட்டுங்க. இந்த
இதுக்குள்ளதான் இருக்கு.
ஓ, அதுக்குள்ளே அரிக்கிறது இல்லை.
இதுக்குள்ளதான் கட்டி வச்சிருக்காங்க. அதுக்குள்ள முட்டை இல்லை, முட்டை பொரிச்ச எண்ணெய் அந்த பருப்பு எல்லாம் சித்தாம.
சித்தாமலை பருப்பு, சித்தாமலை பருப்பு
இப்போ இது எத்தனை நாளைக்கு ஒருக்கா மாற்றுவீங்க நீங்கள்?
இது 6 நாளைக்கு ஒரு மாத்திரை.
இப்போ நைட்டில் வந்து லைட் ஒன்றும் இல்லை, என்னண்டு
லைட்டு கொண்டு வருவாள் உள்ள. இன்னும் கொண்டு வந்தவள் ஒரு நாள் இப்போ லைட்டை கொண்டு உள்ளதான்.
வீடியோ காண வரந்து ஒரு ஆள்
அப்பம்
என்ன முடிஞ்ச அப்போ அப்பம்மா
அப்பம் பண்ண ஒளிய கால.
அப்போ வேண்ட வரல லைட்டு கொண்டு வந்தவள்
லைட் போட வந்து லைட் கொண்டு வந்த புள்ள இறங்கி அனுப்பி போட்டு போனோம். ஏய் வரேன் சி
இன்னும் 2 3 மணி நேரம் சாப்பிடுங்க. ஏன்டா காசு கொடுக்க போறது நீங்க தான்.
நீ தான்டா, நீ தான் காசு இருக்க.
ப்ளீஸ் ப்ரோ, நாங்க ஃபர்ஸ்ட் கொண்டு வரல.
அப்போ அக்கா கடையில் எதுவும் வேலையில் இருந்தால் வச்சுக்கோங்க ஆளு.
அது சாப்பிட்ட உள்ளே என்ன நீ சாப்பிடுமா பக்கத்துக்கு?
அப்போ புரிய தெரிவில்ல
ஓ, பின்ன சாப்பிட்ட உள்ளே குறவாகத்தோட அனுப்பலாமே போமாண்டாண்டி சொல்லி
அப்படி
இப்படி சொல்லி கூடாதீங்க, எல்லாரும் ஃப்ரீயா சாப்பிட ஒழிக்கிட்டு வந்துருவாங்க.
அதுக்கு சாப்பிட்ட உள்ளே விட்டு போட்டு குறவாகத்தோட திரட்டி விடலாம ஓட போடும் ஐயா.
இதாண்டா அந்த மனசென்று எப்படியான ஆக்களுக்கு தான் அந்த மனசெல்லாம் இருக்குல்ல.
இப்போ நீ காண இப்போ நம்ம சோத்தை கொடுத்து போட்டு குறவாகத்தோட திரட்டி விட்டுருவோம் ஓடுங்கண்டு.
உன்ன போல ஆக்களுக்கு வேறு
தரையா என்ன தரையா
அவனால என்ன சாப்பிட சொன்னாங்க. நீங்க சொல்றீங்க, ஒரு பேச்சுக்கு சொன்னாலும் கூட உண்மையாவே கேட்டுருவாங்க.
சிரிக்கிறது. சரி, உண்மையிலே வந்து நல்லா இருந்தது. அண்ட் வந்து நீங்கள் இதால் யாராச்சும் போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படி நிறைய கடைகள் இருக்குது. நீங்கள் அக்கடை கடையில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அதை தாண்டி நான் திரும்ப சொன்ன மாதிரி வந்து இந்த அக்கடை கடையை வந்து ஃபுல்லாக நீங்களே சொல்லுங்கள், இந்த முடிக்கிற திருத்திரண்டா எவ்வளோ முடியும்?
10,000 ரூபாய் கிட்ட வேணும் கெடுங்க சிலாகையில் வண்டி திருத்துறதுக்கு.
உண்மையிலே வந்து நாங்கள் வந்து இப்போ இது வந்து கெல்பிங் சேனலாக கூட வந்து எடுக்க வரல. இந்த வீடியோ வந்து என்டர்டைன்மெண்ட்டாக வந்து எடுக்க வந்தாங்க. ஆனால் உண்மையிலே எங்கே என்டர்டைன்மெண்ட் வீடியோக்குள்ளே போனாலும் வந்து இப்படியான பிரச்சனைகள் இருக்குது. அதாவது வந்து உண்மையிலே இவங்களை பார்க்கக்குள்ள வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அதாவது அவங்களும் இப்படி வறுமை கோட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்காங்க. இப்போ இந்த கடையை திருத்துறதுக்கு வந்து அந்த காசு வந்து போதாமல் இருக்காங்க. என்ன இது உழைக்கிற லாபம் வந்து எப்படியும் அவங்களோட குடும்ப செலவுகள் தான் போதுமானதாக இருக்கும். ஸோ நாங்கள் இதில் வீடியோ அப்லோட் பண்ணி தந்தானே இதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு அதை அப்படி உங்க அக்காவுக்கு எதுவும் செய்யணும்னு சொல்லி விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து எங்களோட கான்டாக்ட் நம்பர் இதில் போடுறோம். அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம்.
செஞ்சு கொடுக்கலாம்.
என்ன
ஸோ அந்த அப்படி செய்கிறதா இருந்தால் அதை வந்துட்டு நாங்கள் RJ தமிழா சேனலில் வந்துட்டு அப்டேட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வெளில கொடுத்துட்டு இங்கே இருந்து போகலாம்.
போகலாம்.